என்ன ரெண்டு பேரும் என்ன ஒண்ணு ஆண்டுறீங்க? ஒண்ணு பிரிக்க போயிட்டீங்களா?
சாமி
அப்படியாங்க.
உன்னை நல்லாம அடிக்கிறதுக்கு பொறுமையா இருந்தா என்ன?
ஏ சாமி, ஓட்ட ஓட்டமா ஓட்டமா ஓட்டு வந்த சாமி, மாலை எடுத்து வந்த சாமி.
சாமி எனக்கு கொடுங்க.
ஏ இவனுக்கு மட்டும் கொடுத்தாரு அந்த பொண்ணு இங்க.
பொண்ணு வந்துச்சு.
welcome.
குப்பா ரொம்ப கிட்டத்துல போகாத, இன்ஃபெக்ஷன் அடிக்க முடியும், அடிக்க முடியும்.
ஏமா இழுத்து கையில தானே வைக்கிறேன்.
ஏய் பாடி,
ஐயா உத்தரவு.
உத்தரவு நீங்க
இந்த பெத்த மக்கா பொறிக்கிற இல்ல இருக்கே சாமி,
புரியலையா
புரிகடலையா?
பெரியோர்களே சாமி, ஏதோ சின்ன சிறுசுக ரெண்டு ஒருத்தன் முகரையும் பாருங்க சாமி, அழுது அழுது கண்ணீரெல்லாம் பூத்து போச்சு, ஒருத்தனுக்கு பொந்து கண்ணாவே ஆகி போச்சு.
பெரியோர்கள்
சாமி?
ஏதோ சின்ன சிறுசுக சாதி விட்டு சாதி கூட்டி வந்துருச்சுங்க.
ம்
கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? சம்மதம் சொல்றவங்க கை தட்டுங்க, இல்லைன்னா கோயில மண்ணை மாதிரி தூத்துங்க.
ஏன்டா வழக்காகலை வீடு ஓட சொல்றேன்.
சம்மதமா? கை தட்டுங்க.
கை தட்டுங்க.
மாங்கல்யம் தங்கு நானே நமது தங்கு நானே மாங்க. அவங்க தட்டாட்டினாலும் சம்மதம் தான். கல்யாணத்துக்கு வாசிங்கடா, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வாசிக்காதீங்க. ராத்திரி நேரத்து நானாச்சு போனாச்சு ஒண்ணும் பண்ண மாட்டேன். அவன் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி விட்டுருவாண்டி. ஐயோ கொண்ட மச்சர் அப்புறம் எடுத்து தலைக்கு மாத்திருது. இதை வச்சு ஊரை ஏமாத்துறியா? பெட்டிக்கார முண்டை அதே நினப்புல வாசிக்கிறாரு.
ஐயா எங்களுக்கு நீங்க பண்ணி வச்சுட்டீங்க, சரி
பண்ணியவா பண்ணி வச்சு நல்ல பிள்ளையத்தான் பண்ணி வச்சேன்.
ஆளை மாத்தி வச்சுட்டீங்க. உங்க ரெண்டு பேத்துக்கும் நாங்க தான் செய்யணுமா?
எங்கேயோ வச்சுக்கவே. ஏப்பா அந்த பிள்ளை என்ன வச்சுக்கிறா? அப்பா தாளக்காரன் தாளக்காரன் என்னை வச்சுக்கிறா பிள்ளையா? அவனே சொல்லிட்டேன், ஐயோ எனக்கு வேணாம் போடாங்கிறான்.
சாமி
மாலையை கட்டுங்க, கெடா வெட்ட போற மாதிரியே இருக்கிறிய.
நீங்களும் மாலை மாத்திக்கங்க.
எனக்கு எல்லாருமே கை தட்டலாம். யார் யாரு கை தட்டலையோ போற வழியில மொன்ன பம்பு படம் எடுத்துட்டு நிற்கும். கை தட்டுங்க, என்கிட்ட புளியம்பளம் விழுப்புற மாதிரியே கேட்க கை தட்டு. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையே பொண்ணு தான் ஓடி போகணும், நீங்க அடிக்கணும். எட்டடுக்கு மாளிகையில் எட்டு வைத்த நீ விட்டு விட்டு பொழந்தாயானா. இரு இரு. அப்ப அவர் என்ன வாசிச்சாருன்னே தெரியாம வாசிக்கிறீடா, அது தெரியுது. எப்ப ஓத கொட்டை இரு, கல்யாணத்துக்கு வாசிக்கடா, கல்யாணத்துக்கு. ஜஞ்சானா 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 செத்தாண்டா செத்தாண்டா தூக்கு போட்டு செத்தானா? இது நீ சாகுறப்போ உங்க அப்பா உன்ட்ட வாசிச்சு காட்டினது. எனக்கு வாசிக்கணும். அண்ணே, இனிமேல் இந்த மாதிரி போட்டு உட்காராது. பேண்ட் சட்டைய சரியில்லை, பெரிய சட்டையா போட்டு உட்காரு.
யானே
ஏமா சுமதி, இங்க வா, உன்ட்ட ஒண்ணு
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் ஒண்ணுதான், கோடி இணைகள் வாழணும். 12 மணி ராத்திரி தான் வா வா.
சுமதி இங்க வாங்க.
ஐ எனக்கு
முண்டை நரம்பு தளர்ச்சி மாதிரி ஆயிட்டான். இங்க வா, இங்க வாழ, உன்னை வச்சு இதை கேட்கணும். ஒரு விஷயம் லைட்டா முழுசா கேட்கணும், ரெண்டு வந்துக்கும். இவர் முத்தம் கொடுத்தா பல்லு குத்து, லிப்ட் பீஸ் கொடுத்தா பல்லு குத்து, என்ன தாண்டுவ? பல்ல ஒதுக்கிக்குவியா? ஏமாம்மா
ஏய் கால் நொண்டியா அவனுக்கு,
பாபா, இப்படி எப்படி இதை கூட்டிட்டு ஓட போற?
பரவாயில்ல.
அப்படி கட்டாரு நிமிட
தாவி தாவி ஓடிடுவாப்ல.
போங்க. 6 வருஷம் ஆகி போயிடும்.
வா சுருட்டியா
நீ கூட்டி வந்த பிள்ளையா?
சாமி ஐயா ஐயா
ஆனா உனக்கு தாண்டா குண்டி கீழே முடி தொங்குது.
ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு.
இந்த இங்க எங்க மறுபடியுமா நான் சென்று வருகிறேன்.
ஐயா சாமி,
உத்தகுடி மேடு ஊரணி கராரம் சங்கம் முதல் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்க மதுரை பாண்டியனுக்கு போறேன்.
உங்க பின்னாடியே
பின்னாடி யாரை கொஞ்சம் யோசனை போனா
அண்ணே செந்தட்டி எதிர்க்குமா கிட்ட முணு முணுன்ட்டே தெரியுதா?
சாமி, நீங்க முன்னாடி போங்க, உங்களை பின்தொடர்ந்து நாங்க வர்றோம்.
நம்ம எங்க வேணா கூட்டி போய்
இந்த குண்டியை புடிச்சிட்டே வா. அண்ணே இரு இரு, அப்படி செய்ய மறுபடியும் செய்தா
கொடி சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் ஐயா, கொச்சமான வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கோடி சரண செய்தே சரண செய்தே கொத்தவன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
பாத சரணங்களும் தான் பணிந்தேன் அந்த பாத்துகண வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி. சாமி ஐயா தெய்வமே
அவன் நிறுத்த முடியாத அவனை.
சாமி
மகனே, யார் நீ?
ஐயா,
எதற்காக அழைத்தாய்? என்னை அழைத்த காரணம் என்னடா?
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
தெற்குத்தி வெள்ளனையா தென்னாட்டு வீரனையா, சாமி
கல்லனையா தென்னாட்டு வீரனையா,
நான் வீராதி வீரனையா விரட்டப்பட்டு வந்தேன் ஐயா.
வீராதி வீரனையா விரட்டப்பட்டு வந்தேனையா,
சாமி வாழ வழியும் இல்லை, வழக்காட நாதி இல்லை
வாழ வழியும் இல்லை வழக்கடனாதி இல்லை.
ஐயா. நான் இருக்க இடமும் இல்லை, இனியும் தப்பி போவதில்லை. மதுரை சக்கப்பட்டியில் சேதுபதிக்கும் சம்பாய்க்கும் ஒரு கள்ளனிடத்தில் பிறந்தமடையா நான் வெள்ளை சாமி. அழுது விளம்பி நிற்பதற்கு காரணம் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமி கோனார் மகள் வெள்ளியமாலை வீட்டுக்கு தெரியாமல் அழைத்து வந்து விட்டேன் ஐயா. இதை தெரிந்து கொண்டு இவருடைய அண்ணர்கள் 7 பேரும் எங்களை வெட்டரவாக கொண்டு பின்தொடர்ந்து விரட்டி வருகிறார்கள் சாமி. உண்டி பிழைப்பதற்கு வழி இல்லாமல் தெய்வமே துணை என்று உன்னையே நாடி வந்திருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும் தெய்வமே.
மகனை வெள்ளைச்சாமி, மகளை வெள்ளையம்மா, நீயே ஒரு இனம், நீ காதலித்து திருமணம் செய்யும் பெண்ணை வேறு இனம்.
சாமி. ஐயோ சத்தியமா சாமி,
இருவரும் வெவ்வேறு நேரத்திலே பிறந்திருந்தாலும் பாண்டி நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டு வந்திருக்கின்ற அப்படிதானே?
உண்மைதான் ஐயா.
ஆனால் உனக்கு விதிக்கப்பட்ட விதியோ இன்னும் முனை முக்கா நாளிகை.
சாமி தெய்வமே
இந்த முனை முக்கா நாளிகைக்கு மாட்டு இறந்து போயிடுவாய், இறந்து போயிடுவாய்.
ஐயோ வேண்டாம் ஐயா, நான் வாழ வேண்டும் சாமி, எங்களை பிரித்து விடாதீர்கள் ஐயா சாமி.
முடியாது, ஒரு பொழுது முடியாது.
ஐயனே சாமி ஐயா
ஈசனால் விதிக்கப்பட்ட விதியை என்னால் ஒரு பொழுது மாற்ற இயலாது. என்னால் ஒரு கணக்கில் கொடுக்க முடியாது வெள்ளைச்சாமி.
சாமி, உன்னையே தஞ்சம் என்று நம்பி வந்தவை தானும் அடைக்கலம் மறுத்தாங்க. எங்க ஐயா செல்வோம்? எங்களுக்கு யார் இருக்கிறார்கள்? நீயும் அடைக்கலம் தராத இந்த இடத்தில் இருக்கிறது கிடையாது. எங்கேயாவது சற்று மாட்டுப்படுத்தி விடுகிறோம் ஐயா.
வெள்ளைச்சாமி நில். இந்த பாண்டி முனியிடம் தஞ்சம் என்று வந்தவர்கள் ஒரு பொழுது மீன் போடவில்லை.
சாமி
அங்கு தெரிகிறவாறு 7 நாள் செவ்வாழை தோப்பு, அங்கு சென்று ஒளிந்து கொள்ளுங்கள்.
சுவாமி
நான் கூறிய மூணே முக்கால் நாளைக்குள் நீ மீண்டு வந்தால் மீண்டும் உன்னை செவ்வாழை தொப்பிலை சந்திப்போம். மீண்டும் வந்தால் செவ்வாழை சந்திப்போம். வெள்ளைச்சாமி.
வெள்ளையம்மா, பாண்டிமுனி தெய்வம் சொன்னதை அறிந்தாயா?
சுவாமி
இருவருக்கும் இனி இந்த உலகத்தை அடைக்கலம் இந்த மூளை மக்கள் திறம் தண்டனை சொன்னாரே.
உண்மைதான் சுவாமி,
அப்படியே
என்ன நடக்குமோ ஏது நடக்கப்பட்டு நடக்கும் ஒன்றுமே புரியவில்லையே கட்டே. வெள்ளையம்மா, ஒருவர் உன்னுடைய அண்ணன் மகளை வெட்டர்மாக கொண்டு விரட்டி வருகிறார்களே. அந்த வாழவர சோழ இருந்த அண்ணன் சத்தம் கேட்கிறது. வெள்ளையம்மா, இனி இருக்க வேண்டாம், இந்த இடத்தில் இருக்க வேண்டாம்.
உண்மைதான் சுவாமி.
ஏன்டா உங்க ஒப்பனை போட்டு வெள்ளை அடிக்க? ஏன்டா டேய், உன் சாதி என்ன, என் சாதி என்ன?
அட ம் ம் ஏய்
ஏன்டா உன் கோத்திரம் என்ன, என் மூத்திரம் என்ன? என் கோத்திரம் என்ன? டேய் வேட்டி அவுக்காதடா, சட்டி போடல. டேய் ஏய் ஆ எந்த தண்டை டேய் சனியா.
ம்
ஏய் ஏன்டா ஒரு தின்னக்கா விக்கிற விலாசில என் தங்கச்சியை எப்படி வளர்த்தேன்?
எப்படி வளர்த்த?
போட்டு போட்டு வளர்த்தையா, மார்லியும் தோல்லையும்.
எதுல? அப்படி சொல்லு தெளிவா.
ஏன்டா உங்க அப்பன் ஓட்ட டவுசர்
ஏடா அது
அவனை எட்டி வைக்கிற சாக்கில உன் சட்டியெல்லாம் தெரியுதுடா.
கணுக்கணுவா இருக்குமே.
ஐயோ
பொண்ணு கேட்க போறியா? ஏண்டா? ஏ வரதா, ஏ வரதா, உன் நெஞ்சு துடிக்கலையா?
வரதா. ம்
ஆடுதுடா வெட்டுறா.
டேய் டேய், என்னை சத்தம் வாங்க. ஏய் ஏய் ஏய், எப்படா சொல்ல முடியும்?
கரு அண்ணே, கருகருன்னு அருணே, கருகருன்னு அரு, கரகரன்னு.
கரகரன் தானே.
ஏய் இங்க இல்லடா, இங்கடா.
இங்கயா என் தங்கச்சி கூட்டி போன காரணம் எது?
ஓ வீட்டுல விடுவேன். எதுடா
எது இது இருக்க போயிட்டானே. சிரிக்காத, கடுப்புல இருக்கிறேன். வெட்டியாச்சு.
வெட்டியாச்சு.
இங்க வாடா அப்ரெண்டிஸ், வா.
வாடா. கையை கரை ஒடுக்கி விடுறான்.
கையை போட்டு மீச்சு போடாத, அப்படி தூக்கி போட லைட்டா. குனி. முத்துக்குமார் இப்படியெல்லாம் இருக்காத முத்துக்குமார். பாப்பா திங்காடன்னா கேட்கறாங்களா? எங்கடா வேட்டி? இப்படியே விட்டோம்னா அவன் ஆத்மா சாந்தி அடையாது, சாந்தி அடையாது, சாந்தி அடையாது.
சாந்தியா சாந்த். ம்
இவனுக்கு செய்ய வேண்டிய சடங்கை பூரா செய்யணும். இவன் வயசுக்கு வந்து வேட்டியை மேல போடுறான்.
செய்யணும். ஆமா ஆமா, போடுறா வேட்டிய. ஏடா ஏடா அவனாடா வயசு, அவடா வயசுக்கு வந்த மாதிரியே போடுறேன்.
நானாடா செத்து போயிட்டேன், பாயிண்ட் மேல போடுறா. ஏன் ஏன் குறுக்க குறுக்க பேசுற?
ம் கெந்தா நல்லா இருக்கும். கெந்தா
எடுத்து போறியா?
சரி.
எடுத்து விடுறதில்ல.
இல்லை இல்லை, எனக்கு கெந்தா அன்னைக்கு
உனக்கு என்ன இன்னும் கிளீனா கட்டும் கட்டும் தாத்தா போதும் உங்களுக்கா?
தெளிவு இருக்கு.
இன்னும் வராது.
ஏய் நெடுவத்தாவுடா, நெடுவத்தாவு.
ஆ எழுபத்தாவா? அப்போ நின்றோம்.
காளையார் கோயில் தாண்டிடா.
அதே நின்று நின்றோம் நின்றோம்யா.
அதெல்லாம் நிக்காதடா. தீய விழுந்தாலும் நிக்காதடா.
நீ போனா நின்றோம்.
நீ போனாத்தே நிக்காத.
கழுத்தில் போடு, கழுத்தில் போடு. மணி 6:45 ஆகி போச்சு.
போடு போடு போடு, கழுத்துல போடுறா, போடுறா கழுத்துல.
கழுத்தில் போடுறான்.
அப்படியே தண்ணியை ஊத்தி, தண்ணியை ஊத்தி விடு, தண்ணியை ஊத்தி வெட்டி விடுறான்.
நான் வேணா அப்படியே உட்காந்து பாட எடுத்துட்டு போறியா? அட டேய், அங்க ஓடுறா. அண்ணே, நீ 7 லட்சம் மட்டும் திருந்த மாட்டேன். ஏய்,
ஆஹா, அவன் சிறப்பா செய்வான்டா, அவன் சிறப்பா செய்வான்டா.
அவன்கிட்ட சொல்லிதான் வந்திருக்கிறேன்.
ஆட்டின் போவான்.
ஆமா, ஆட்டின் எங்கடா வர்றீங்க? இப்பதான் சொன்னேன் செய்யாதடான்னு.
நிக்கலடா, விடுறா, விடு.
விடு அங்க என்ன அங்க உக்கால எடுத்துட்டு ஆட்டு போட்டு இருக்கிற.
ஆஹா ஆஹா ஓ
ஆனா உன்ன மாதிரி ஆளை தாண்டா இங்க கையில வச்சுக்கணும். வர்ற அமைகிற முறை அப்படியே அமைஞ்சா எப்படிறா?
ஆ ஆ ஆ படுத்துக்க.
தொட்டு கும்பிடு, முத்தம் கொடு, முத்தம் கொடு.
குலசாமி முத்த கொடு.
அதையும் செய்யறாங்க.
ஆனா உன்ன மாதிரி கவிச்சு விடிச்சேன் எவனும் இல்லடா. சார் விட்டா கடிச்சிருப்பியா? ஏய், இவனுக்காண்டி என்ன வேணாலும் செய்வாங்க போலப்பா.
அது என்னடா திருப்பதி லட்டு உருண்டையாடா?
தின்னாலும் தின்றுவியன்.
ஐயோ, யாரு?
நான் யாரு? கோடீஸ்வரன், லட்சாதிபதி.
லட்சாதிபதி. சோத்துக்கு வா வா வா.
உங்க வீட்டுக்கு வரலாம்னு இருக்கிறேன். நீயே திங்க ஒரு ரூபாய்க்கு செலவு பண்ண மாட்டேன். அப்ப கவலைப்படாத.
ஐ
நீ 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 அக்காவே இந்த வார்த்தை சொன்னீங்கன்னா அப்புறம் உன் பொண்டாட்டியா உன்னை என்ன கைக்குள்ள வச்சுக்கணும்டா.
பானுப்பிரியா பானுப்பிரியா
எனக்கா
கைப்பிள்ள வாடா.
இருக்கட்டும்டா. தள்ளுடா போடா. ஒரு ரூபா இருந்தா கொடுங்க, பணமெல்லாம் வச்சிருக்கேன். இங்க வா, பேசிக்கிட்டு இருக்கல. ஒரு ரூபா காசு இருந்தா கொடுங்க. நான் பத்த பெத்த பணக்காரன், பணமெல்லாம் இருக்குது.
வெள்ளம் 35 ரூபா நோட்டு தான்.
என்ன சட்டி ஓட்ட சட்டியா இருக்குது? இல்லை, ஒரு ரூபா மட்டும் வாங்கிட்டு வந்து எந்த கடையில் வாங்குற வழக்காத வேலை பேர் கருத்து
ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா இருந்தா சீரங்கம்மா. சீரங்க சீரங்க.
ஸ்ரீரங்கன். நான் செய்த கொலைக்காக ஸ்ரீரங்கன் நீங்கள் காசு கொடுத்துருக்கிறாரு. காலைல போலீஸ் வந்து கேட்கும். உடனே மாட்டி விட்டு நாங்கள் பவுடர் அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். கொட்டை பக்கம் இருந்தா கொடுக்குமா யாராச்சும்?
கொட்டை இருக்குது பாக்கு இல்லனே.
உன் கொட்டை கொண்டு நாய்க்கு போடியா? நானே வச்சிருக்கேன்.
சீ, பல்லுக்கு எத்தனை நாள் ஆச்சு?
3 வருஷம் 30 நாள் ஆச்சு. குஞ்ச கட்டிட்டியாடா?
கொஞ்சம் கட்டுறா, கொஞ்சம் கட்டிட்டேன்.
போடா வெள்ளையம்மா, கமான் போடா. 3 நாள் எங்க போன? 3 நாள் எங்க போன?
அண்ணே வெள்ளச்சாமி எங்கண்ணே? வெள்ளச்சாமி
புள்ளிய மிரட்டாதடா,
ஐயா கேட்கறது நான் வெள்ளச்சமே.
பவுசமா கேளு.
அவர் எங்கண்ணே? அவரு அவர் அண்ணே அவருண்ணே.
அவரு அவரா
அண்ணே வெள்ளச்சாமி தொண்டையெல்லாம் அடைக்குதுண்ணே, மண்டையெல்லாம் வலிக்குதுண்ணே.
உனக்கு தொண்டை அடக்கிதடி, அப்புறம் தொண்டை அடிச்சாள விட்டு
உன்னை வாயவை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கமா இல்லையா?
வேற எதை குட்டியை திறக்க இருக்காரு, வாயை திறக்காம இருக்காரு.
அண்ணே வெள்ளச்சாமி எங்கண்ணே? கூட்டு வந்து 3 நாள் ஆச்சு. இவ்வளவு நாள் கைவிடாதவர் இன்னைக்கு இங்க வந்தவன கைவிட்டுட்டு போயிட்டாரு. என்ன காரணம் தெரியல, என்ன காரணம்னு தெரியல.
இவ்வளவு நாளா கைவிடாதவர் இன்னைக்கு வந்து விட்டுட்டாரா?
நீங்க தானே பால் பழம் கொடுக்குறேன், அசதியா இருப்பாருன்னு கூட்டு போனீங்களே, எங்கண்ணே அவரு?
அந்த லூசு முண்டை டாக்டர்
சொல்லுடா சீக்கிரம் அண்ணன், சொல்லுடா சீக்கிரமாடா, அவரை பார்க்கணும்டா.
ஏன் முணு முணுன்னு இருக்குதா? எவரை பார்க்கணும்?
அவர் எங்க?
அவன் சாதி என்ன, அவனை பார்க்கணுங்கிற, நம்ம சாதி என்ன, அவன் கோத்திரம் என்ன, நம்ம
ஏன் இப்ப நீ மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிற? ஏன் இப்ப ஏத்தி கட்டுன? நீ அவுத்து விடுன, அதானே நல்லா இருக்கும்.
அவுத்து விடணுமா?
என்னண்ணே ஏத்தி கட்டாதுன்னு சொன்னேன். அண்ணே வெள்ளச்சாமி எங்கண்ணே?
அவுத்து விடணுமா? எந்த வெள்ளச்சி?
ஐயோ அண்ணா முட்டியெல்லாம் வலிக்குது, சீக்கிரமா சொல்லுன்னு.
ஏன் மேட்டுக்கு பள்ளத்துக்கு இழுத்துட்டு தெரிஞ்சுலா?
ஓடணும்லண்ணே.
ஓடுனியா? எப்படி மேட்டில் ஒருத்தே, பள்ளத்துல ஒருத்தே, மேட்டில் ஒருத்தே, பள்ளத்துல ஒருக்க?
இங்க வா, இங்க வாயே.
என்ன என்னடா
நீ நல்லவன் தானே, நல்லவன் தானடா. எனக்கு வெள்ளச்சாமிய இல்லடா,
கூட்டி விடணுமா?
ரொம்ப நாள் ஆச்சியா? எத்தனை நாள் ஆச்சா? 3 நாளா? ஒதுக்கிட்டியா?
அவர் எங்க?
அவர இந்தா இந்தாரு.
சீக்கிரமா சொல்லுறேன். இதே வேலையா போச்சுங்க வெள்ளச்சாமிக்கு.
ஏன்
இப்ப கூட்டிட்டு வந்து 3 நாளுமே தூங்குனாரு. நானும் தட்டி தட்டி எழுப்பி விட்டுக்கிட்டே இருப்பேன்.
எதுவும் ஆகலையா?
எது ஆகலன்னு இப்ப ஏன் தூங்குறாருன்னு
எப்படி எதுக்கு இந்த தாய்மையை தூங்குற நேரத்துல எழுப்பிட்டு பாடுற?
என்னன்னு பகல்ல எப்படி தூங்குறாரு?
எதுக்கு அப்புறம் கூட்டி போன எதுவும் செய்யாம?
அண்ணே அத்தான் ஓத்தான்
அத்தானா நல்லா செய்தானா? ஓஹோ அத்தான்.
இல்லங்கிறாரியா? கூட்டிட்டு வந்து 3 நாள் ஆகுது. அத்தான்
மாலை விடாதப்ப இது மாதிரி கேட்க மாட்டேங்கிறீங்களா? அங்க அங்க நீ செஞ்சது தப்பு இல்லை, இப்ப செய்ய போறதே தப்பு.
அண்ணே நான் செஞ்சது தப்பா அண்ணே? ம் அண்ணே ஐயோ வேணான்னு தப்பா பேசுவாங்கண்ணே, எல்லாரும் தப்பா பேசுவாங்கண்ணே.
இப்ப நான் ஒன்னே செய்ய போறேன். என்ன தப்பா பேசுறாங்க?
நீ எதுவும் செய்யாதண்ணே.
ஏன்
வெள்ளச்சாமியை நானே ம்
நீங்க செஞ்சுக்கிறீங்களா? என்னை பார்த்தா எப்படி புரோக்கர் மாதிரி தெரியுதா?
அண்ணே அண்ணா அவனை கையில பிடிக்காத, கீழே போடு. இப்ப நான் என்ன செய்யணும்? நான் செஞ்சது தப்புனா நீ தூக்க மாட்டி செத்து போயிருந்தேன். நானும் வெள்ளச்சாமி கல்யாணம் பண்ணி பிள்ளைய பத்து உன் அந்த பிள்ளைக்கு உன் பேரை வைக்கிறோம்ண்ணே அண்ணே.
என் பேரு நான் தும்ப செடியை புடிங்கிட்டு வா, தூக்கு போட்டு தங்குறேன்.
ஆமாண்ணே. ஆண்ணே
தும்ப செடியை புடிங்கிட்டு வா.
அண்ணே எனக்கு அழகழகா வருதுன்னு
தப்பா கூட்ட அழுக அழுகுற ஒரு சொட்டு கண்ணீர் வெள்ளடி பாவி மக்களை.
வெள்ளச்சாமி எழுப்பி விடுனே.
கையை வச்சு நீ எழுப்புடா, தடவுடா.
அத்தான் முடிவை முடிப்போமா வேணாமா?
முடிப்போம்.
எந்திரிக்க மாட்டேங்கிறார். என்ன செஞ்ச?
வெட்டி கொன்னுட்டேன்.
அட பாவி, நீ நல்லா இருப்பியா? நாசமா போறவனே நான் என்ன பண்ணுவேன்? வெள்ளச்சாமி எப்படி தொண்டையெல்லாம் அடைக்குதுன்னு உண்மையாவே கொன்னுட்டியா?
உனக்கு தொண்டை அடைச்சால் என்ன அப்புறம் விட்டு
வெள்ளச்சாமி கொன்னுட்டியான்னு நான் என்னென்ன செய்வேன் புருஷனுக்கு?
வெட்டி கொண்டாச்சு.
நான் என்னென்ன செய்வேன்?
அண்ணன் தம்பி 7 பேர் எதுக்கு இருக்கிறோம்?
எதுக்குன்னு
ஏய் மானகட்ட பையில அண்ணன் வேணும்டா.
டைமிங் மிஸ்ஸிங். வெட்டி கொண்டாட்டம்.
என்னன்னே பண்ணு.
உனக்கு அழகான மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறோம்.
அவர் இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு, இருக்கவே முடியாது.
அவர் இல்லாம அவர் மாதிரி மாப்பிள்ளை பார்த்து வைக்கிட்டா
ஐயோ வேணாண்ணே, நானும் அவர் கூட செத்து போயிடுறேனே, வேண்டானே.
பல்லு குத்தி 2 பேருமே சேர்த்து போயிருவோம். இதோ சென்று வருகிறேன். கொல்லி வச்சுட்டு அரண்மனை வந்து சேர்றேன். சத்தம் போடாம இருக்கணும். சத்தம் வந்துச்சு
சுவாமி சுவாமி
சாமி தான் அவர். சாமி நாங்க பேசாதா?
இல்லடா, அவர் சாமி தானடா.
சாமி சாமி அங்க இருக்கிறது என்ன?
சாமிடா சாமிடா சாமிடா, அது இது எனக்கு சாமிடா, அது இவருக்கு சாமிடா.
அப்புறம் இது செத்து போன பாடி, அது அவர் இவருக்கு சாமிடா.
ஆமாண்டா அண்ணே, வெள்ளச்சாமி வேணும்னு, வெள்ளச்சாமி
அப்ப ஊருக்கு பூமியா? என்ன கள்ள மிட்டாய் கேட்கிற மாதிரியா இருக்குது? என்ன வெள்ளச்சாமி வேணாம்.
அண்ணே, என்னால நீ வளர்த்த, எப்படியெல்லாம் வளர்த்த, நான் என்னென்னலாம் கேட்டேன்னு கேட்டு வளர்த்து போட்டு வளர்த்தியே, தோல்ல போட்டு வளர்த்தியே, தொடையில போட்டு வளர்த்தியே, எனக்கு பால் ஊத்தி நெய் ஊத்தி என்னை எப்படியெல்லாம் வளர்த்த, என்ன
உன்னை போட்டு போட்டு தொடலையுமா போட்டு கும்பிட்டு விட்டு பிய்ய ஊத்தி உன்னை வளர்த்தனால
எப்படியெல்லாம் வளர்த்த, இப்ப எப்படி?
பத்தியா எத்தனை பேரும் உனக்கு அன்னைக்கு பாதுகாப்பு.
அடே அப்பா
நானும் உனக்கு எத்தனை ட்ரிப் உதவி பண்ணிருக்கிறேன்.
உதவி பண்ணிருக்க ஆளு. ஐயோ அண்ணா, எனக்கு வெள்ளச்சாமி வேணும்.
வெட்டி கொண்டாச்சு.
இப்ப நான் என்னென்ன செய்யணும்? அண்ணே
பொண்ணாச்சு வந்து சேர. ஹலோ,
சுவாமி, திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்வார்கள். நாம் யாரு குடியை கெடுத்தோம், எதற்கு எந்த தீங்களித்தோம் சுவாமி? ஜாதி வெறி பிடித்த அண்ணன்கள் நம் இருவரையும் அநியாயமாக பிரித்து விட்டார்கள் சுவாமி. சரிதானே சுவாமி? வாழ்ந்தாலும் ஒன்றாக இறந்தாலும் ஒன்றாக என்று சத்தியம் செய்தோம் சுவாமி. இப்பொழுது தாங்களுடன் சேர்ந்து நானும் ஆண்டு வாழ்ந்து விடுகிறேன்.
நான் சொன்னது போலவே இந்த வெள்ளைச்சாமி வெள்ளையம்மாளும் மாண்டு மடிந்து விட்டார்கள். எப்படி அவர்கள் குறிக்கப்பட்ட 3.75 நாள் இறந்து விட்டார்கள். அவர்களை எப்படி விட்டு விட்டால் இந்த உலகத்திலே பேயாக பிசாசாக மறைந்து கொண்டிருப்பார்கள். பூசாரி அழைத்து பிடிமணம் கொண்டு வந்து இவர்கள் தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மகனை பூசாரி, மகனை வெள்ளைச்சாமி, இந்த உலகத்திலே எங்கே காட்டிலே கலந்திருந்தாலும் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் வெள்ளைச்சாமி.
ஐயா, வாழ வேண்டும் என்று வந்தவை எங்களை வாழவிடம் அழைத்து விட்டார்களே சாமி. உடலை இழந்தவர் ஆபசமாக அழையும் எங்களுக்கு முன் நீதி கிடையாது.
என்ன வர வேண்டும்?
ஐயா, இந்த பூலோகத்தினாக எந்த ஒரு குடியை தொட்டாலும் திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமண வரத்திரியும், புத்திர பாக்கிய செல்லம் இல்லாதவர்கள் குழந்தை வரத்திரியும், கைகால் மடமின்றி வாழ்வோருக்கு நல்ல ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும். உலகெங்கள் நாடெங்கிலும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியுடைய பேர் புகழ் அழைத்திருக்க வேண்டும் ஐயா. அப்பேற்பட்ட வரம் எங்களுக்கு போதும்
வெள்ளைசாமி, நீ கேட்ட வரம் அனைத்து கொடுக்கப்படும்.
சாமி.
ஆனால் ஒரு நிபந்தனை, பொழுது வெளியே சென்றால் பொழுது மறையே எனது இடது கால் பெருமலை கட்டுப்பட்டு என் அருவாள் சத்தியம் செய்தால் கேட்ட வரத்தை கொடுக்கப்பா.
அப்படியாகட்டும் சாமி, இது சத்தியம்.
மகனை வெள்ளைச்சாமி, என் மீது சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கும், உனக்கு பூசை முடிந்த பின்பு இந்த பாண்டியனுக்கும் பூசை நடைபெறும்.
ஆகட்டும்.
அது மட்டுமல்ல, இந்த பாண்டியமணியின் பேர்நாமம் இருக்கும் வரை இந்த வெள்ளைச்சாமி வெள்ளையம்மாளின் பேர்நாமம் என்று நிலைத்திருக்கும். சென்று வரங்கள் வெற்றி உண்டாகட்டும்.
போடு போடு.
இதுவரை இந்நாடகத்தில் கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்களது நாடக குழுவினருமான VPK வேங்கை அவர்கள் கருப்பையா அவர்கள் கல்வி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ ஹலோ.
மற்றும் விடியும் வரை எங்களுக்கு சிறந்த முறையில் ஒலி அன்னுலமைத்துக் கொடுத்த ஸ்ரீ
வேல்முருகன் ஆடியோஸ்.
ஆடியோ உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோடு மற்றும் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடு முதற்கொண்டு ஒளிபதிவு செய்து கொண்டிருந்த சிறந்த முறையில் ஒளி ஒளி செய்து கொடுத்த முருகானந்தம் யூடியூப் சேனல் அன்பன் அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்த நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடத்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். அண்ணா, அடுத்த நாடகம் இருக்கானே இங்க இந்த மேடையில்? இல்ல இல்ல,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உத்த மழை பெய்ய வேணும்.
பட்டி பெருக வேணும், ஆழ்வான வங்க வேணும்,
கட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
இந்த ஒரு மக்கள் எல்லாம் யான தங்கமே அரச கட்டி ஆள வேணும். யான தங்கமே, யான தங்கமே.
மாத்திரி டிடி சங்கர்சாமிக்கு ஜெய்.
ஜெய். நாடகக்கலை வாழ்க, நடிகர் நிலை உயருக, குருவுக்கெல்லாம் திருபடி சரணம் சரணம் சரணம்.
நாடகக்கலை வாழ்க.